உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வரக் காணோமே என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதரில் வேறுபாடு பார்ப்பதில்லை. மனிதரை உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பிரிப்பதில் நாட்டம் கொள்வதில்லை. மாறாக மனித இனம் முழுவதையும் தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்கிறார். மனிதத்தை மானுடத்தை காத்து வழிநடத்த அழைப்பு விடுகிறார். மன்னராக இருந்தாலும், உலகின் கடை எல்லை வரை நீதி வழங்குபவராக இருந்தாலும், இவர்களுக்கு அதிகாரம் ஆண்டவரிடமிருந்தே வருகிறது. ஆண்டவரின் அதிகாரம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பிரித்து பார்ப்பதில்லை. மாறாக நீதி, நேர்மை, உண்மை இவைகளின் அடிப்படையிலே மனிதத்தை காக்க செயல்படுவதில் தான் அடங்கியிருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகமும் இந்த மனித சமத்துவத்தை தான் முன்னிறுத்துகின்றது. அன்றைய யூத சமூகம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை பாவிகள், மனிதத்தை இழந்தவர்கள் என்று ஒதுக்கி தள்ளியது. அப்பேற்பட்ட தொழுநோயாளர்களின் கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார். இப்போது நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்கிறார். குருக்களிடம் காட்டச் சொல்வதன் மூலம் அவர்கள் இழந்த மனிதத்தை மீட்டெடுக்கச் செய்கிறார். உதாசீனப்படுத்தப்பட்டு ஒதுக்கப்படும் மனிதர்கள் இல்லை, நீங்கள் மாறாக உரிமை குடிமக்கள் என்கிறார். இயேசு முழு மனிதத்தை தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமும் காண்கிறார் என்று நாமும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் மனநிலைகளை அகற்றி மனிதத்தை மனதில் நிறுத்தி அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும். மேலும் இன்றைய நற்செய்தியிலே குணமடைந்த சமாரியன் திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி சொல்வதை பார்க்கிறோம். இந்நிகழ்விலே சமாரியர் மனித மதிப்பீடுகளை புரிந்து கொண்டதோடு நின்றுவிடாமல் இறை மதிப்பீடுகளையும் கண்டுகொள்ளுகின்றனர்.
இயேசுவிடம் வந்து நன்றி கூறுகிறார். ஏனைய 9 நபர்கள் சமூக மதிப்பீடுகளுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்ளுகின்றனர். கிறிஸ்தவர்களாகிய நாம் சமூக மதிப்பீடுகளை தனதாக்கிக் கொண்டாலும் இதையும் கடந்து இறை மதிப்பீடுகளை கண்டுகொள்ள, தனதாக்க, வாழ்வாக்க முயற்சி செய்ய வேண்டும். வேறுபாடுகளில் மகிழாமல் இயேசுவில் மகிழ வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடன் இருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே, கலங்காதே.